ஆன்மீகம் யூடியூப் சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ஆன்மீக தகவல் பார்த்தீங்க அப்படின்னா விநாயகர் சதுர்த்தி வழிபாடு தான். அதாவது வீட்டில் 18ஆம் தேதியா 19ஆம் தேதியா எப்போது நம்ம வழிபாடு பண்ணணும், விநாயகர் சதுர்த்தி வரலாறு, வழிபடும் முறை, நேரம், அப்புறம் கரைக்கும் முறை, நேரம், மண் விநாயகர் வச்சு வழிபடுற முறையும் பார்க்கலாம், மண் விநாயகர் வைக்காம போட்டோ வச்சு வழிபடுற முறையும் நெய்வேத்தியங்களையும் இந்த வீடியோ பதிவில் பார்க்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இது வரைக்கும் நம்ம anmeegam kurippugal channel நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஈசனின் மகனான கணபதியை துதித்த பின்பே எந்த செயலையும் நாம் தொடங்குகிறோம். கேட்டவரம் தரும் பிள்ளை குணம் கொண்டு என்றும் எவர்க்கும் பிள்ளையாக திகழ்வதால் பிள்ளையாராகினார் அந்த கணேசன். விநாயகருக்கு நாமங்கள் பல. விநாயகருக்கு பிள்ளையார், விக்னேஸ்வரர், கணேசர், கணபதி, கணாதிபர், ஐங்கரன், ஏரம்பன், இளம்போதரர், கந்தபூர்வசர், மூத்தோன், ஒற்றை மருப்பினன், மூசிக வாகனன், வேலமுகன், கயமுகன், ஓங்காரன், பிரணவன் போன்ற இன்னும் பல நாமங்கள் விநாயகருக்கு வழக்கில் உள்ளன. இவற்றுள் விநாயகர் என்பது மேலான தலைவர் என பொருள்படும். வி என்றால் மேலான, நாயகர் என்றால் தலைவர், தனக்கு மேலாக ஒருவர் இல்லாதவர் என்று பொருள்படும். அதுபோலவே விக்னேஸ்வரர் என்றால் இடையூறுகளை நீக்குபவர் என்றும், ஐங்கரன் என்றால் தும்பிக்கையுடன் சேர்த்து ஐந்து கரங்களை உடையவர் எனவும் அர்த்தப்படும். கணபதி என்பது கணங்களுக்கு அதிபதி என்றும் பொருள்படும். இவ்வாறே அவரது சகல நாமங்களுக்கும் ஒவ்வொரு அர்த்தங்கள் அந்தந்த பெயர்களிலேயே பொதிந்துள்ளன. விநாயகர் சதுர்த்தி விரத வரலாறு. பரமசிவன் கணேசனை கணங்களின் தலைவனாக கணபதியாக நியமித்தார். அவருக்கு அனிமா, மகிமா முதலிய அஷ்ட சித்திகளையும் மனைவிகளாக பிரம்மதேவன் அளித்து கணபதியை பலவாறு துதி செய்தார். கணபதியும் மகிழ்ந்து பிரம்மனே வேண்டிய வரம் கேள் என்று கூற பிரம்மன் என் படைப்பெல்லாம் தங்கள் அருளால் இடையூறின்றி நிறைவேற வேண்டும் என்று வரம் கேட்க விநாயகரும் பிரம்மனுக்கு வரமளித்தார். பூஜையில் பிரம்மன் அளித்த கொழுக்கட்டைகளை எடுத்துக்கொண்டு உலகமெல்லாம் சுற்றி வந்த விநாயகர் சந்திரலோகம் சென்றடைந்தார். அங்கு பெருத்த தொந்தியும் ஒடிந்த தந்தமும் நீண்ட தும்பிக்கையும் கையில் கொழுக்கட்டையும் தாங்கி வருகின்ற விநாயகனை கண்டு சந்திரன் வாய்விட்டு சிரித்து பரிகசித்தான். அதை பார்த்து கோபம் கொண்ட விநாயகர், ஏ சந்திரனே, நீதான் அழகன் என்று கர்வம் கொண்டிருக்கிறாய். இன்று முதல் உன்னை யாரும் பார்க்கக்கூடாது. அப்படி யாராவது உன்னை பார்த்தால் அவர்களுக்கு வீண் அபவாதம் ஏற்படுவதாக என்று சபித்தார். சந்திரனும் ஒளிமங்கி தண்ணீருக்குள் ஆம்பல் மலரில் மறைந்தான். சந்திரன் அழிந்ததைக் கண்டு தேவர்களும் முனிவர்களும் வருந்தினர். இந்திரன் தலைமையில் பிரம்மாவிடம் சென்று முறையிட்டனர். பிரம்மனோ தானோ விஷ்ணுவோ சிவனோ இதற்கு ஒன்றும் செய்ய முடியாது என்றும் கணபதியையே சரணடைவது ஒன்றுதான் வழி என்றும் கூறினார்.
எந்த முறையில் வழிபட்டால் சந்திரனின் சாபம் எங்கு நீங்கும் என்று தேவர்கள் கேட்க, ஒவ்வொரு கிருஷ்ண பக்ஷ சதுர்த்தி என்றும் விரதம் ஏற்று பல வகையான பழங்கள், அப்பம், மோதகம் இவைகளுடன் சித்திரனங்கள் முதலியவற்றை கணபதிக்கு அளித்தால் எண்ணிய வரங்களை அளிப்பார் என்று பிரம்மதேவன் கூறினார். சந்திரனும் இந்த முறையில் பூஜை செய்ய கணபதியும் மகிழ்ந்து பால கணபதியாக விளையாட்டு விநாயகனாக அங்கே காட்சியளித்தார். சந்திரனின் மனம் களிப்புற்று அவரை பணிந்து மன்னிப்பு கோரினார். சாப விமோசனம் அளித்து ஒவ்வொரு கிருஷ்ண பக்த சதுர்த்தியிலும் மோதகம், அப்பம் ஆகிய முதலியவைகளுடன் என்னை பூஜித்த பின் ரோகிணியுடன் கூடிய சந்திரனாகிய உன்னை பூசிப்பவர்களுக்கு கஷ்ட நிவாரணம் செய்கிறேன் என்று விநாயகரே கூறினார். சதுர்த்திக்கு முதல் நாள் வருகின்ற சந்திரனை நாம் பார்க்கக்கூடாது, அதனால நமக்கு பாவங்கள் சேரும். விநாயகர் சதுர்த்தி அன்று, அதாவது சதுர்த்தி திதி இருக்கின்ற நாளில் வருகின்ற சந்திரனை தரிசனம் செய்வதால் விநாயகரோட கூற்றுப்படி நமக்கு நன்மைகள் பல நடக்கும். இப்ப விநாயகர் சதுர்த்தி எப்ப கொண்டாடுறதுங்கிறத பத்தி பார்த்தரலாம். சதுர்த்தி திதி தொடங்குற நாள் பார்த்தீங்க அப்படின்னா 18ஆம் தேதி நமக்கு திங்கட்கிழமையில தொடங்குது. 12:39க்கு பிற்பகல் தொடங்குது. சதுர்த்தி திதி முடிகிற நாள் பார்த்தீங்க அப்படின்னா 19ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை நமக்கு முடியுது. பிற்பகல் 1:43 வரைக்கும் நமக்கு சதுர்த்தி திதி இருக்கு. வாக்கிய பஞ்சாங்கப்படி பார்த்தோம் அப்படின்னா விநாயகர் சதுர்த்தி 18ஆம் தேதி திங்கட்கிழமை வருது நமக்கு. நமக்கு சதுர்த்தி திதி பார்த்தீங்க அப்படின்னா காலையில எப்ப இருக்கோ அப்பதான் சதுர்த்தி வந்து கொண்டாடணும், விநாயகர் சதுர்த்தி கொண்டாடணுங்கிறது சில பேர் வழக்கமா வச்சிருப்பாங்க. அதுலயும் தப்பு இல்லை. நமக்கு பஞ்சாங்கப்படி கொண்டாடுறது அப்படின்னா கோவில்கள்ல பார்த்தீங்கன்னா இந்த ஆண்டு 18ஆம் தேதி தான் நமக்கு கோவில்கள்ல கொண்டாடுறாங்க. இப்போ வீட்டுல வழிபாடு பண்றவங்க நாங்க வந்து 19ஆம் தேதி சதுர்த்தி திதி காலையில இருக்கு, அந்த நேரத்துல வழிபடுறதுன்னா பண்ணலாம். இல்ல ரெண்டுமே பண்ணணும்னாலும் நம்ம பண்ணலாம். அதாவது 18ஆம் தேதி நம்ம விநாயகர் வீட்டுல மண் விநாயகர் வாங்கி வீட்டுல வச்சு வழிபாடு பண்ணலாம். இப்ப வீட்டுல மண் விநாயகர் வச்சு வழிபடுற பழக்கம் இருக்கு அப்படின்னா மண் விநாயகரை 18ஆம் தேதியை வாங்கி அன்னைக்கே நம்ம வழிபாடு பண்ணி 19ஆம் தேதி நம்ம எப்படி வீட்டுல வழிபாடு பண்ணதான் செய்வோம், அதை தொடர்ந்து நம்ம பண்ணலாம். 3 நாள் விநாயகரை வச்சு வழிபடலாம். இப்ப போட்டோ வச்சு வழிபடுறீங்க அப்படின்னா 19ஆம் தேதி காலையில நீங்க வழிபடுறது நல்லது. ஏன்னா சதுர்த்தி திதி காலையில இருக்கிறது 19ஆம் தேதி தான். 18ஆம் தேதி பூஜை பண்றவங்க, அதாவது பஞ்சாங்கத்து பிரகாரம் 18ஆம் தேதி, 18ஆம் தேதி பூஜை செய்பவர்கள் விநாயகர் சதுர்த்தி பூஜை செய்யறதுனாலும் சரி, மண் விநாயகர் வைக்கிறதுனாலும் சரி, மாலை திதி வந்து ஆரம்பிக்கிறது பிற்பகல், அதனால மாலை 4:30ல இருந்து 5 மணிக்குள்ள நம்ம விநாயகரை வீட்டுக்குள்ள கொண்டு வந்துடணும், வாங்கிட்டு வர்றதுக்கு நேரம். இப்போ விநாயகர் வாங்குறதுக்கு நல்ல நேரம் 4:30 to 5. நம்ம விநாயகரை பூஜை பண்றதுக்கு 7:30ல இருந்து 8:30க்குள்ள பூஜை பண்ணிக்கலாம். இதே இது நம்ம 19ஆம் தேதி வீட்டுல வழிபாடு பண்றோம் அப்படின்னா 11:30ல இருந்து 1:28 வரைக்கும் பிற்பகல் நமக்கு நல்ல நேரம் இருக்கு. அந்த நேரத்துல விநாயகர் பூஜையை நம்ம வீட்டுல பண்ணலாம்.
சுக்லபக்ஷ சதுர்த்தியின் அதிபதியான தேவி விநாயகரை மத்தியான நேரத்தில் தரிசனம் செய்து வழிபட்டு உய்ந்தார் என்றும் அந்நாளில் அந்த நேரத்தில் விநாயகரை விரதம் அனுஷ்டிப்பவர்களுக்கு விநாயகருடைய அருளும் சுகபோக சௌபாகியங்களும் கிடைக்கப்பெறுவது நிச்சயம் என்று கூறுவர். சதுர்த்தி அன்று விரதம் இருந்து வழிபாடு செய்பவங்களும் வழிபாடு பண்ணலாம். அது தவிர நம்ம விரதம் இல்லாமலும் வீட்டில் விநாயகரை வச்சு நம்ம வழிபட்டு நம்ம நல்ல பலன்களையும் பெறலாம். இப்போ விநாயகரை வச்சு வீட்டில் மண் விநாயகர் வைத்து எப்படி பூஜிப்பதுங்கிறத பத்தி பார்த்துடலாம். மண்ணில் செய்யப்பட்ட விநாயகரை வீட்டில் வாங்கிட்டு வந்து வச்சு 3 நாளோ அல்லது 5 நாளோ நம்ம வழிபாடு பண்றதுங்கிறது ரொம்ப சிறப்பு. விநாயகரை வாங்கிட்டு வந்தோடனே விநாயகரை அழைக்கும் போது சந்தனம் குங்குமம் வச்சு நம்ம வீட்டுக்குள்ள அழைக்கணும். விநாயகருக்கு எவ்வளவு அழகா நம்ம டெக்கரேட் பண்ண முடியுமோ, குடை வச்சு பூக்கள் வச்சு விநாயகருக்கு எந்த வழிபாடு, அதாவது எவ்வளோ டெக்கரேஷன் பண்ணணும்னாலும் பண்ணலாம். அதே டயத்துல எளிமையா நம்மளால எப்படி விநாயகரை ஒரு அருகம்புல் மட்டும் கூட வச்சு வழிபட்டாலும் நமக்கு நல்ல பலன்களை கொடுப்பாரு. இப்போ விநாயகரை கிழக்கு பார்த்து ஒரு மணப்பலகையில உட்கார வச்சிருங்க. கீழே வாழை இலை விரிச்சு அதுக்கு மேல மணப்பலகை வச்சு நம்ம விநாயகரை வைக்கலாம். இல்லை மணப்பலகை இல்லைனாலும் வாழை இலை மேல பச்சரிசி பரப்பி அதுக்கு மேல நம்ம விநாயகரை வைக்கலாம். நம்ம விநாயகருக்கு நெய்வேத்தியமா இனிப்பு கொழுக்கட்டை, அதாவது பூரண கொழுக்கட்டை, கார கொழுக்கட்டை, மணி கொழுக்கட்டைன்னு சொல்லுவாங்க, அது படைக்கலாம். பொரி படைக்கலாம், அவல், நாட்டு சர்க்கரை, அப்புறம் பொட்டுக்கடலை, இதெல்லாம் விநாயகருக்கு நிறைய பலகாரங்கள் ரொம்ப பிடிக்கும் அவருக்கு. எளிமையா வழிபடுறதுனால கூட வழிபடலாம். அதுக்கு வந்து லட்டு கூட வைக்கலாம், விநாயகருக்கு விருப்பமானது. நெய்வேத்தியமா மோதகம் மட்டும் வச்சு படைச்சாலும் போதும். இப்போ தேங்காய், வாழைப்பழம், பல வகைகள் நிறைய வச்சு கொழுக்கட்டை மட்டும் வச்சு வழிபாடும் பண்ணலாம். அன்றைக்கு விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு நம்ம சொல்ல வேண்டிய மந்திரங்கள் பார்த்தீங்க அப்படின்னா விநாயகரோட காயத்ரி மந்திரம் தெரிஞ்சா சொல்லலாம் நம்ம. இப்போ விநாயகர் அகவல், விநாயகர் போற்றி இதெல்லாம் நம்ம அன்றைய தினம் சொல்லலாம். அப்படி இல்லை அப்படின்னா காயத்ரி மந்திரம் கூட சொல்லலாம். ஓம் ஏக தத்தாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தத் பிரசோதயாத் அப்படிங்கிற காயத்ரி மந்திரத்தை நம்ம வந்து ஒற்றைப்படை எண்ணிக்கையில 7, 9, 21 இந்த மாதிரி நம்ம சொல்லலாம். அப்புறம் அது இல்லை அப்படின்னா அந்த பாலும் தெளித்தேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன் கோலம் செய் துங்க கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா அப்படிங்கிற ஔவையாரோட பாடல் கூட நம்ம அன்றைய தினம் நம்ம பாடலாம். இப்போ இந்த பாடல் பாடணும் அப்படின்னா குழந்தைகள் வந்து அறிவு வந்து சிறந்து இருக்கும் அப்படின்னு, அறிவுல சிறந்து விளங்குவாங்க அப்படின்னு சொல்லி ஒரு ஐதீகம். இந்த பாடல் கூட நம்ம அன்றைய தினம் பாடலாம்.
இப்போ மந்திரங்கள் சொல்லி முடிச்சதுக்கப்புறம் விநாயகருக்கு தீப தூப ஆராதனைகள் காமிச்சு நைவேத்தியங்கள் நம்ம காமிக்கணும். இது வச்சு விநாயகர் மண் விநாயகர் வச்சு வழிபடாதவங்க மஞ்சள் விநாயகர் வச்சும் நம்ம வழிபடலாம். அதையும் மூன்று நாட்கள் வச்சு நம்ம வழிபாடு பண்ணணும். மூன்றாவது நாள் எடுத்து நம்ம கரைச்சிடணும் விநாயகரை. அதாவது கரைக்கக்கூடிய நேரம் பார்த்தீங்க அப்படின்னா ராகு காலம், யமகண்டம் இது ரெண்டையும் தவிர்த்துட்டு நீங்க இப்போ 18ஆம் தேதி விநாயகர் வைக்கிறவங்க 20ஆம் தேதி கரைச்சிடலாம். அதே மாதிரி 19ஆம் தேதி வைக்கிறவங்க விநாயகரை கரைக்கக்கூடிய நேரம் பார்த்தீங்க அப்படின்னா கரைக்கக்கூடிய நாள் பார்த்தீங்க அப்படின்னா 21ஆம் தேதி நம்ம விநாயகரை கரைச்சிடலாம். அதாவது ராகு காலம், யமகண்டம் மட்டும் தவிர்த்துட்டு பண்ணுங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம ஆன்மீக குறிப்புகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு. Thank you.